திரும்பவும் ஹிண்டன்பர்க் அதானி விவகாரம் சூடு பிடிச்சிருக்கு. ஒரு 18 மாசத்துக்கு முன்னாடி தான் அதானி குழும பங்குகள் குறித்து ஒரு ஆய்வறிக்கையை ஹிண்டன்பர்க் வெளியிட்டு ஒரு பெரிய புயலை கிளப்புனது. அது அடங்கி போன சூழல்ல அதானி குழுமத்துடைய பங்குச்சந்தை முறைகேடுகளோட தொடர்புடைய வெளிநாட்டு நிறுவனங்கள்ல செபி தலைவர் madhabi buch, அவருடைய கணவர், இவங்க ரெண்டு பேரும் பங்குகளை வச்சிருக்கிறதாக ஹிண்டன்பர்க் தனிநபர் ஆவணங்களை மேற்கோள் காட்டி சமீபத்துல ஒரு அறிக்கை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி. இப்போ செபி தலைவர் madhabi buch மீது என்ன புகாரை ஹிண்டன்பர்க் சொல்லியிருக்கு, அதானி குழுமத்துக்கும் செபி தலைவருக்கும் எந்த வகையில பங்குச்சந்தையில தொடர்பு இருக்கு, இது போன்ற விஷயங்களை ஹிண்டன்பர்க் அறிக்கை கூறியிருக்கிறத பங்குச்சந்தையில ஆர்வம் காட்டாதவங்க புரிஞ்சு கொள்றதுல கொஞ்சம் சிரமம் இருக்கு. அதனால இந்த விஷயத்த ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு குட்டி கதையோட அதானி செபி தலைவர் madhabi buch ஆகியோருக்கு எதிரான ஹிண்டன்பர்க் அறிக்கை என்ன சொல்லுது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR Facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். ஹிண்டன்பர்க்கோட சமீபத்திய அறிக்கையை பார்த்துட்டு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள்லாம், குறிப்பா இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்கெல்லாம் செபி தலைவர் madhabi buch ராஜினாமா செய்யணும் அப்படின்னு வலியுறுத்திட்டு வராங்க. அதானி குழும பங்குச்சந்தை முறைகேடு புகார் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்கணும், இதுல தொடர்புடைய செபி தலைவர் madhabi buch பதவி விலகணும் அப்படின்னு வலியுறுத்தி காங்கிரஸ் நாடு தழுவிய போராட்டத்தையும் அறிவிச்சிருக்கு. இப்ப நாம ஒரு குட்டி கதையை கேட்கலாம். அதுக்கு அப்புறம் செபி தலைவர் விவகாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊர்ல வியாபாரி ஒருத்தர் சின்னதா ஜவுளி கடை வச்சிருந்தார். அவருக்கு 8 பசங்க. அவங்க எல்லாருக்குமே அப்பாவோட தொழில் மேல நாட்டமே இல்லை, வேற வேற தொழில்ல ஆர்வம் காட்டினாங்க. இவங்கள 7வதா ஒரு பையன் இருந்தான். அவன் பேரு அத்தா. அவன் தான் இந்த கதையோடைய கதாநாயகன். அவனுக்கு அப்பா தொழிலும் பிடிக்கல, அண்ணன்கள் செஞ்ச தொழிலும் பிடிக்கல. சீக்கிரமா பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற ஆசைதான் அவங்ககிட்ட இருந்தது. ஒரு நாள் அவனுக்கு 100 ஓட்ட கால்னா காசு கிடைச்சது. பாட்டிக்கிட்ட எடுத்துட்டு போய் அதை காட்டுனான். பாட்டி, எனக்கு 100 ஓட்ட கால்னா காசு கிடைச்சிருக்கு, நீ சொல்லுவிய அடிக்கடி ஓட்ட கால்னா காசு கிடைச்சா அதிர்ஷ்டம்னு, இப்ப எங்கிட்ட 100 மடங்கு அதிர்ஷ்டம் இருக்கு பாட்டி அப்படின்னு சொன்னான். பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொன்னா, அதிர்ஷ்டத்தையோ உழைப்பையோ நம்பி மட்டும் வாழ்க்கையில முன்னேற முடியாது, புத்திசாலித்தனமா ஏதாவது யோசிச்சு பாரு, அதுல ஈஸியா நீ சீக்கிரம் முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணான். அவன் சொன்னா, இந்த ஓட்ட கால்னா காசை வச்சே நான் வாழ்க்கையில முன்னேற காட்டுறேன் பாரு அப்படின்னா. எப்படிடான்னு கேட்டாங்க பாட்டி. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, என்னோட சாதனை பட்டியலை அடுக்கி பேப்பர்ல வர வைக்கிற பாரு, உலகத்திலேயே நம்பர் 1 பணக்காரன் நானா மாறி காட்டுறேன் பாரு அப்படின்னு அத்தா பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போயிட்டான். அப்புறம் அவன் மூத்த அண்ணனை கூப்பிட்டு, நீ ஒரு ஹெல்ப் பண்ணு, இந்த ஊர்ல இருக்கிற பழங்கால நாணயங்களை சேகரிக்கிறவர்கிட்ட போய் ஓட்ட கால்னா காசு ஒரு 5 வேணும்னு கேளு, இருந்தா வாங்கிட்டு வா, இந்த ஒரு 50 ரூபா புடி அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சான். மூத்த அண்ணனும் அந்த ஆளை தேடி பிடிச்சி எனக்கு ஓட்ட கால்னா காசு வேணும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த நாணயக்காரர் சொன்னாரு, நம்ம கிட்ட ஓட்ட கால்னா காசு இப்ப இல்ல, வந்தா வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இத நம்ம அத்தா கிட்ட போய் சொன்னான் அண்ணன். அத்தா இப்ப என்ன பண்ணா, ரெண்டாவது அண்ணனை கூப்பிட்டான். நான் 5 கால்னா காசு தரேன், நீ நாணயம் சேகரிக்கிறவர்கிட்ட கொடு, அவர்கிட்ட பேரம் பேசி வித்துட்டு வான்னு சொன்னான். ரெண்டாவது அண்ணனும் அவர்கிட்ட போய் பேரம் பேசினான். அவர், தம்பி நான் 100 ரூபாய் தரேன், அந்த 5 காசையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டார். இப்போ அத்தா அவர்கிட்ட போனான். ஐயா எனக்கு 5 ஓட்ட கால்னா காசு வேணும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவர் என்ன சொன்னாரு, என்கிட்ட 5 காசு இருக்கு, ஆனா 200 ரூபா கொடுத்தா நான் தரேன் அப்படின்னு சொன்னார். சரின்னு அத்தா 200 ரூபா காசு கொடுத்து அதை வாங்கிட்டு வந்துட்டான். மூத்த அண்ணன் கேட்டா, ஏண்டா நீ லூசா, உன்னோட 5 காயினை கொடுத்து 100 ரூபாயை வாங்கிட்டு வந்தா நீ 200 ரூபாயை கொடுத்து அந்த 5 காயினை திருப்பி வாங்கிட்டு வரியே, என்னடா இது பைத்தியக்காரத்தனமா இருக்குன்னா. அதுக்கு அத்தா சொன்னா, கொஞ்சம் பொருடா, யாரு லூசுன்னு கொஞ்ச நாள்ல தெரியும்னா. மூணாவது அண்ணனை கூப்பிட்டா 10 காயினை கொடுத்து நாணயக்கார்ட்ட கொண்டு போய் கொடு, அவர்கிட்ட பேரம் பேசி 1000 ரூபா வாங்கிட்டு வா பார்க்கலாம் அப்படின்னு. சரின்னு அவனும் அந்த நாணயக்காரரை பார்த்து பேசினா, நாணயக்காரரு ஓட்ட கால்னா காசுக்கு டிமாண்ட் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு 1000 ரூபாயை கொடுத்து வாங்கிட்டார். மறுநாள் நம்ம ஆளு நாலாவது அண்ணனை கூப்பிட்டார். ஒரு 5000 ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த நாணயக்காரர் வீட்டுக்கு போ, ஓட்ட கால்னா காசு வேணும்னு கேளு, அவரு சொல்ற ரேட்டுக்கு இருக்கிற பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு வா அப்படின்னார். சரின்னு அவனும் போய் நாணயக்காரர் போய் பார்த்தான். அவர் இப்போ கால்னா காசு 1000 ரூபான்னா தரேன் அப்படின்னார். சரின்ட்டு 5000 கொடுத்து 5 கால்னா காசு வாங்கிட்டு வந்தான். மீதி 5 கால்னா காசு அந்த நாணயக்கார்ட்ட இருக்கு. அதையும் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு அண்ணனை கூப்பிட்டு 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்து அந்த நாணயக்காரர்கிட்ட 5 ஓட்ட கால்னா காசு இருக்கும், அதை வாங்கிட்டு வந்துரு அப்படின்னா. போனவன் பணத்தை எடுத்துக்கிட்டு வெறுங்கையோட திருப்பி வந்தான். ஏன்னு கேட்டான் நம்ம ஆளு. அவர் ஒரு காயின் 4000 ரூபாய் சொல்றாரு, 5 காயினுக்கு 20,000 கேட்கிறாரு, அதனால நான் திரும்பி வந்துட்டேன்னா. ஓ அப்படியா செய்தின்னுட்டு ஒரு கணக்கு போட்டான். 100 காசு நம்ம வச்சிருந்தோம், இப்போ 5 காசு நாணயக்காரர்கிட்ட மாட்டிட்டு இருக்கு. மீதி இருக்கிற 95 காசு விலைய நாம ஏற்றிவிட்டோம். இப்போ இந்த 95 ஓட்ட காசை வச்சு வாழ்க்கையில முன்னேறிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவனுக்கு வந்துடுச்சு. அதனால இதையே முதலீடா வச்சு நம்ம ஒரு தொழில் தொடங்க முடியும், இதை இன்னும் வேற யார்கிட்டாவது தலையில கட்டணும், என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவன் அந்த ஊர் நாட்டாமகிட்ட போய் பழகினான். அவருக்கு தேவையான சில்லறை வேலையெல்லாம் செஞ்சு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டான். அவர்கிட்ட நான் தொழில் செய்யறதுக்கு விரும்புறேன், ஏதாவது நீங்க உதவ முடியுமான்னு கேட்டான். அவரு என்னோட செல்வாக்கை பயன்படுத்தி நமக்கு தெரிஞ்ச வட்டி கடைக்காரர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட பணம் கொடுக்க சொல்ற, நீ போய் வேணா வாங்கிக்க அப்படின்னாரு. ஆனா ஒரு கண்டிஷன் போடுவாரு, அவர் ஏதாவது அடமானம் கேட்பாரு, நீ கொடுக்கறதுக்கு வச்சிருக்கியா ஏதாவது பொருள் அப்படின்னாரு நாட்டாம. ஐயா நீங்க கடன் கொடுக்க சொல்லுங்க போதும், மீதியை நான் பாத்துக்கிறேன்னா அத்தா. அப்போ நாணயக்காரர் வீட்டுல வேலை பார்க்குற வேலைக்காரி அத்தாவை ரோட்ல பார்த்துட்டு, தம்பி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நீ ஒரு நாள் 5 ஓட்ட கால்னாவை 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனியே ஞாபகம் இருக்கா? இப்போ ஒரு காசு விலையே 2000க்கு விற்கிது தெரியுமான்னு கேட்டான். அத்தா அப்படியா அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்டான். சரி நீ ஒரு உதவி பண்ணு, எனக்கு இப்ப பணம் தேவையா இருக்கு, நீ அந்த வட்டி கடைக்காரர் வீட்லயும் வேலை பார்க்கறது எனக்கு தெரியும், நீ அவர்கிட்ட நேரா போய் ஓட்ட கால்னா விலை ரொம்ப ஏறி போயிட்டு இருக்கு சாமி அப்படின்னு மட்டும் நீ சொல்லு போதும், இந்தா உனக்கு ஒரு 5 காயினை தரேன், இதை வச்சுக்க, தெரிஞ்சவர்கிட்ட கொடுத்து வித்துக்கோ சொல்லி அந்த 5 காயினை கொடுத்தான். அந்த அம்மாவும் வாங்கிட்டு அவன் சொன்ன மாதிரிக்கே வட்டி கடைக்காரர்கிட்ட போய் சொன்னான். அப்ப பார்த்து நாட்டாம வட்டி கடைக்காரர்கிட்ட போனை பண்ணி, எப்பா நமக்கு தெரிஞ்ச ஆள் ஒருத்தர் வராரு, உங்ககிட்ட அவர் பணம் கேட்பாரு, அவர் கேட்கிற பணத்தை கொடு, சும்மாலாம் தர வேண்டாம், அதுக்கு ஈடா ஏதாவது அடமானம் வாங்கிட்டு கொடு அப்படின்னு சொன்னார். வட்டி கடைக்காரரும் சரின்னு தலையாட்டிட்டு போனை வச்சுட்டார். இப்போ நம்ம அத்தா அந்த வட்டி கடைக்காரர் வீட்டுக்கு போனார். ஐயா எனக்கு கொஞ்சம் தொழில் பண்றதுக்காக கடன் வேணும் அப்படின்னு கேட்டான். எவ்வளவு ஐயா வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டார். எனக்கு 1 லட்ச ரூபா தேவைப்படுது அப்படின்னு அவன். அதுக்கு என்னத்தையா நீ ஈடா தருவ அப்படின்னு கேட்டார். தங்கமா வெள்ளியா அப்படின்னு வேற கேட்டார். அதுக்கு அவன் சொன்னா, அதை விட அதிக மதிப்பு இருக்கிற ஒரு விஷயத்தை காட்டுறேன் பாருங்க உங்ககிட்டன்னு சொல்லிட்டு சுருக்கு பையில இருக்கிற ஓட்ட கால்னா காசெல்லாம் கொட்டணும். அப்போதான் வேலைக்காரி இந்த ஓட்ட கால்னா காசோட மதிப்பு 2000 வரைக்கும் ஏறி போயிருக்கு அப்படின்னு அவர் சொன்னது மனசுல பட்டுது. இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம அவர் சிரிச்சுக்கிட்டே, என்னப்பா ஓட்ட கால்னா காட்டி பணம் கேட்கிறியே அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னா, இதை பத்தி தெரிஞ்சவங்ககிட்ட விசாரிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க ஐயா அப்படின்னா. வட்டி கடைக்காரருக்கு நாணயம் சேகரிக்கிற ஒரு ஞாபகம் வந்துடுச்சு. அவரும் போனை பண்ணி அவர்கிட்ட, இந்த ஓட்ட கால்னா காயின்லாம் இருக்க அது என்ன விலை மதிப்பு அதிகமா அப்படின்னு கேட்டார். நாணயக்காரர் சொன்னாரு, ஆமா சாமி, கொஞ்ச நாளாவே அந்த காயினுக்கு அதிக மதிப்பு இருக்கு, இப்ப கூட பாருங்களேன், நான் வந்து ஒரு காயினை 2000 ரூபாய்க்கு கூட வித்துருக்கேன் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டார். இதை கேட்ட வட்டி கடைக்காரர் ரொம்ப குஷி ஆயிட்டார். இவன் பணத்தை கொடுக்கலன்னா இந்த ஓட்ட காயினெல்லாம் வித்து எடுத்துக்கலாம், அதனால அவன் கேட்ட பணத்தை கொடுக்கலாம், அதுக்கு நம்ம கிட்ட இப்ப பணம் இல்லைன்னாலும் 2 நாள்ல திரட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தாவை பார்த்து, இதை பாருப்பா, நீ கேட்ட அவ்வளவு பணம் இப்ப என்கிட்ட இல்லை, 2 நாள்ல உனக்கு திரட்டி தரேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். அவர் தாங்கிட்ட அடகு வச்சவங்களுடைய நகையெல்லாம் கொண்டு போய் வித்துட்டு பணத்தை திரட்டிட்டு வந்து அத்தாவை கூப்பிட்டு பணத்தை கொடுத்தார். அவன் பதிலுக்கு ஓட்ட கால்னா காயினை கொடுத்தான். அதை வாங்கி பீரோல வச்சுக்கிட்டார். ஒரு நாள் பக்கத்து ஊர்ல இருந்து நம்ம நாணயக்காரர் வீட்டுக்கு அவரோட தூரத்து உறவினர் ஒருத்தர் வந்தார். அப்போ இந்த ஓட்ட கால்னா காயின் பத்தி நாணயக்காரர் பேசினார். அதை கேட்ட சொந்தக்காரரு, இந்த விவகாரத்துல ஏதோ தப்பு நடந்திருக்கிற மாதிரி தெரியுதுங்க, உண்மையை விசாரிச்சா வெளியில வருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் போயிட்டார். சரின்னுட்டு ஒரே குழப்பத்துல இருந்த அந்த நாணயக்காரரு 2-3 பேர்கிட்ட விசாரிச்சார். யாருமே அதை பத்தி கேள்விப்படலை, அதனால அதோட மதிப்பு அவங்களுக்கு தெரியல. ஒருவேளை நம்ம ஏமாந்துட்டோமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தார். ஆனா அவருக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், நம்ம ஏமாந்ததோட அந்த வட்டி கடைக்காரர் அதிகமா ஏமாந்துருப்பாரு, ஏன்னா அவர் 90 காயின் வாங்கிட்டு பணம் கொடுத்துருக்காரு, அதுல நாம அதிர்ஷ்டசாலிதான் அப்படின்னு நினைச்சு திருப்தி பட்டுக்கிட்டார். இந்த ஓட்ட கால்னா மதிப்பு இல்லாம இருக்கிற விஷயம் வட்டி கடைக்காரருக்கும் தெரிஞ்சு போச்சு. அவர் ரொம்ப பதட்டமாயி நாட்டாம கிட்ட ஓடி போய், ஐயா ஏமாந்துட்டய்யா, உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த ஆள்கிட்ட கடன் கொடுத்து இப்ப ஏமாந்து போயிட்டேன் அப்படின்னு புலம்புனார். ஏன்பா நான் அடமானம் வாங்கிட்டு தானே கொடுக்க சொன்னேன், சும்மாவா கொடுக்க சொன்னேன் அப்படின்னாரு அவர். அதுக்கு வட்டி கடைக்காரர் சொன்னாரு, ஓட்ட காசு அதிக விலை போகுதுன்னு வேலைக்காரியும் நாணயக்காரரும் சொன்னாங்க, அதை நம்பி வாங்கிட்டேயா அப்படின்னார். நான் அந்த ஆளுக்கு என்கிட்ட அடகு வச்சவங்களுடைய நகையெல்லாம் வித்து தான் பணம் கொடுத்துருக்கேன், அவங்கெல்லாம் இப்ப கோர்ட்டுக்கு போவாங்க ஐயா, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னாரு. நாட்டாம சொன்னாரு, இந்த வாயா கிட்டக்க இதை பத்தி வெளியில யாருக்கிட்டையும் பேசிடாத, விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், எவன் வேணாலும் கோர்ட்டுக்கு போகட்டும் பாத்துக்கலாம், நீ மட்டும் வாயை திறக்காம இருந்தா போதும். உங்ககிட்ட கடனை வாங்கின அத்தா இப்ப ஏராளமான பிசினஸ் பண்ணிட்டு இருக்கான், இப்ப ஊர்ல அவன் தான் பெரிய ஆளு, இப்ப இருக்கிற நிலையில நான் அவன்கிட்ட போய் உனக்காக பேச முடியாது, அவன் நல்லா சம்பாதிச்ச பிறகு உன்கிட்ட பணத்தை கொடுத்து ஓட்டக்கால் நான் வாங்கிக்குவான், கவலைப்படாதன்னு ஆறுதல் சொல்லி நாட்டாம அனுப்பிச்சு வச்சுட்டார். இந்த கதையை நீங்க இப்ப மனசுல வச்சீங்க. இந்த கதை மாதிரி தான் ஒரு குற்றச்சாட்டை இப்போ அதானி குழும பங்குகள் மீதும் செபி தலைவர் மீதும் ஹிண்டன்பர்க் எழுப்பியிருக்கு. 2023 ஹிண்டன்பர்க் அதானி குழும கார்பரேட் வரலாற்றுல மிகப்பெரிய மோசடி செய்ததாக ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதுல முதலீட்டுக்கு அதிக வரி செலுத்த தேவையில்லாத நாடுகள்ல உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் மூலம் அதானுடைய பங்குகளின் விலை முறைகேடாக உயர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா அந்த அறிக்கை குற்றச்சாட்டு. ஹிண்டன்பர்க் அறிக்கையால அதானி குழும நிறுவனங்களுடைய பங்குகள் விலை சரிவை சந்திச்சு. அதானி இந்த குற்றச்சாட்டுகளை முழுமையா மறுத்தார். அதானியுடைய அறிக்கைக்கு பிறகு உச்சநீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அப்போ 6 பேர் கொண்ட ஒரு குழுவை நீதிமன்றம் நியமிச்சது. இது தொடர்பா விசாரணை நடத்தி அறிக்கை வெளியிடணும்னு உத்தரவும் பிறப்பிச்சது. அந்த குழு கடந்த மே மாசம் நீதிமன்றத்துல அறிக்கையை கொடுத்தது. அதானி விவகாரத்துல எந்த முறைகேடுகளையும் செபியால் கண்டறிய முடியல அப்படின்னு தான் அந்த அறிக்கை நீதிமன்றத்துல தெரிவிச்சது. ஆனாலும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுடைய போர்ட்போலியோவில் சந்தேகத்திற்கிடமான நிதி நடவடிக்கைகள் இருக்கிறதாக செபி நம்பு அப்படின்னு குறிப்பிட்டிருந்தது. இந்த நிலையில தான் செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய madhabi buch அவருடைய கணவர் 2 பேருக்கும் அதானி குழுமத்தோட தொடர்புடைய ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தில் பங்குகள் இருக்கிறதாக ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியிட்டிருக்கு. இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை ஆணையத்துடைய சுருக்கம் தான் செபி. இந்த அமைப்பு தான் இந்தியாவுல பங்கு சந்தைகள், நிதி சந்தைகளை ஒழுங்குபடுத்தி கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு. செபியினுடைய தலைவராக madhabi buch இருக்கார். அவர்தான் அதானி மீதான வழக்கை விசாரிக்கக்கூடிய இடத்துலையும் இருக்கார். அதனால அதானுடைய சந்தேகத்திற்குரிய மற்ற பங்குதாரர் நிறுவனங்களுக்கு எதிராக செபி இன்று வரைக்கும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதுக்கு காரணமாக madhabi buch வைத்திருக்கிற பங்குகள் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு தான் ஹிண்டன்பர்க் ஒரு சில ஆதாரங்களோட அறிக்கையில தெரிவிச்சிருக்கு. இந்த குற்றச்சாட்டுக்கு madhabi buch பதிலும் கொடுத்திருக்கார். அதுல அவரு, நானும் என்னுடைய கணவரும் தேவையான அனைத்து தகவல்களையும் செபி கிட்ட தெரிவிச்சிட்டோம் அப்படிங்கிற பதில் தான் அது. ஒட்டுமொத்தமா பார்த்தா madhabi buch தன்னுடைய அறிக்கையில ஹிண்டன்பர்க் சுட்டி காட்டியிருக்கிற சில விஷயங்களை மறுக்கவே இல்லை. இதனாலதான் ராகுல் காந்தி உள்ளிட்ட எதிர்கட்சி தலைவர்கள் பங்கு சந்தையை ஒழுங்குபடுத்தக்கூடிய இந்தியாவின் ஆணையமான செபி மீது குற்றச்சாட்டுகள் எழுப்பியிருக்கிறாங்க. கோடிக்கணக்கான மக்களுடைய சேமிப்புகள் ஆபத்துல இருக்கு, இந்த விவகாரம் குறித்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி 3 கேள்விகளை ராகுல் காந்தியும் எழுப்பியிருக்கார். செபி தலைவர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிற நிலையில ஏன் அவர் இன்னும் செபி தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்யல? பங்கு சந்தையில ஏதாவது விபரீதம் நடந்து முதலீட்டாளர்கள்லாம் பணத்தை இழந்தாங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்பாங்க? உச்சநீதிமன்றத்துல இது தொடர்பான விசாரணை நிலுவையில் இருக்கிற சூழல்ல இப்போதைய சூழலை உச்சநீதிமன்றம் தானாக முன் வந்து விசாரணைக்கு எடுத்துக்குமா அப்படிங்கிறது தான் இந்த 3 கேள்வியும். இந்த விவகாரத்துல ஹிண்டன்பர்க் அறிக்கை உண்மையா? madhabi buch தரப்புல சொல்லப்படுவது எந்த அளவுக்கு உண்மை? செபியின் தலைவர் பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி உள்ளதாக சொல்லப்படுவது உண்மையா? இது போன்ற பல்வேறு விடை தெரியாத கேள்விகள் நாடு முழுக்க ஊடகங்கள் வழியாகவும் சமூக ஊடகங்கள் வழியாகவும் பத்திரிகைகள் வாயிலாகவும் சுத்திட்டு வருது. அது நீதிமன்ற கதவுகளையும் இப்ப தட்ட தொடங்கியிருக்கு. இதனால இதற்கான விடையை உச்சநீதிமன்றம் காண வேண்டிய நிலை இப்ப ஏற்பட்டிருக்கு. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.